அண்மையில் பல கோடி மதிப்புள்ள சூடோபெட்ரைன் எனும் போதைப் பொருட்கள் தலைநகர் டெல்லியில் பிடிபட்டது. அதில் மூன்று மர்ம நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் மூன்று பேர் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டது. அதில் முக்கியமான நபராக அறிவிக்கப்பட்டுள்ள யுவன் சங்கர் ராஜா இசையில் அமீர் இயக்கி வரும் இறைவன் மிகப்பெரியவன் படத்தின் தயாரிப்பாளரான ஜாபர் சாதிக் என்பவனும் அவரது தம்பியான அத்திரைப்படத்தின் கதாநாயகனும் தலைமறைவாகி உள்ளனர். இதற்கிடையில் இந்த போதைப் பொருள் கடத்தல் தலைவன் ஜாபர் சாதிக் திமுக கட்சியில் ஒரு பொறுப்பில் இருந்த விஷயமும் அம்பலம் ஆனது. இதைத் தொடர்ந்து அவனை திமுக கட்சியில் இருந்து நீக்குவதாக அக்கட்சி அறிவித்துள்ளது. இதனால் ஊழல், கடத்தல், லஞ்சம், கொள்ளை, கொலை ஆகிய அனைத்திற்கும் புகலிடமாக திராவிட மாடல் திகழ்கிறதா எனும் ஐயம் மக்களிடையே நிலவுவதில் ஆச்சரியம் இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டில் இந்தியா பாகிஸ்தான் இடையே சிந்து நதி நீர் பங்கீடு தொடர்பாக போடப்பட்ட ஒப்பந்தம் பல ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டு ரவி எனும் நதி நீர் முழுவதும் பாகிஸ்தானுக்கு சென்று கொண்டிருந்த நிலையில் மத்திய அரசின் முயற்சி காரணமாக தற்போது நதியின் குறுக்கே தடுப்பணை கட்டப்பட்டு நீர் முழுவதும் பாரத தேசத்திற்கு பயன்படும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. காங்கிரஸ் ஆட்சியில் பல ஆண்டுகளாக பாகிஸ்தானுக்கு தாரை வார்க்கப்பட்டிருந்த நமது உரிமையை மீட்டெடுத்த மத்திய அரசிற்கு இந்து முன்னணி பேரியக்கம் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளது. இயற்கை அன்னையின் காலச்சக்கரத்தில் கடலில் மூழ்கிய துவாரகா நகர் ஸ்ரீ கிருஷ்ணரை தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் செல்லும் போது இஸ்லாமிய அடிப்படைவாத படகோட்டிகளால் பல இன்னல்களை நம் பக்தர்கள் அனுபவித்து வந்த நிலையில் எந்தவொரு பிரச்சனையும் இல்லாமல் பக்தர்கள் ஸ்ரீகிருஷ்ணனை தரிசித்திட கடலில் சுதர்சன சேது பாலத்தை திறந்து வைத்ததோடு கடலுக்கு அடியில் உள்ள ஸ்ரீகிருஷ்ணரை வணங்கிய பாரத பிரதமரை கிருஷ்ணா பக்தர்கள் மனதார பாராட்டி வருகின்றனர்.